thiruparankundram Sikandar தர்கா சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு மீண்டும் மோதல் ஆரம்பமாகியுள்ளது. தீபம் ஏற்ற தடை விதித்துவிட்டு கொடியேற்ற மட்டும் அனுமதி கொடுக்கலாமா என போலீசாருடன் மக்கள் வாக்குவாதம் செய்த நிலையில் பரபரப்புக்கு மத்தியில் கொடியேற்றம் நடந்தது. thiruparankundram malai மேல் உள்ள தூணில் தீபம் ஏற்றும் விவகாரத்தின் வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இந்த நிலையில் வரும் ஜனவரி 6ஆம் தேதி பெரிய ரத வீதியில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா சந்தனக்கூடு விழா நடைபெற உள்ளது. விழாவை முன்னிட்டு மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவில் கொடியேற்ற இஸ்லாமியர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. 20ஆம் தேதி மலை மேல் உள்ள தர்கா கொடிக்கம்பத்தை பழுது பார்ப்பதற்காக மலைப்பாதை வழியாக இஸ்லாமியர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அப்போது மலைப்பாதையில் உள்ள பழனி ஆண்டவர் கோயில் தெருவை சேர்ந்த மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மலையடிவாரத்தில் உள்ள தங்களை மலைக்கு செல்ல அனுமதிக்காமல் வெளியூரில் இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் எப்படி அனுமதிக்கலாம் என கூறி போராட்டத்தில் இறங்கினர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட 20க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் அவர்களை நேரில் சந்தித்து பேசினார்.
இது வரைக்கும் ஏத்தலன்றது தான் ஆர்டர்ல இருக்குது. அந்த இடத்துல தீபம் ஏத்துனதாக வரலாறு இல்ல.
என்ன சார் வரலாறு? அந்த இடம் இந்துக்களோட இடம், அந்த இடம் இந்துக்களோட.
அந்த இடம் டிஸ்பியூட்டட் லேண்ட் நான் சொல்லவே இல்லை.
அதான் நீங்க அங்க ஹிந்து இடத்துல ஹிந்து ஏத்தப்படாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்து விரோதி தானே.
இந்த நிலையில் சந்தனக்கூடு விழா பெரியார் ரத வீதியில் உள்ள தர்காவில் இரவு 8 மணி அளவில் தொடங்கியது. அப்போது அப்பகுதி மக்கள் கையில் அகல் விளக்கை ஏந்தி மலை மேல் தீபமேற்ற செல்வதாக கூறி அரோகரா கோஷமிட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மற்றொரு பாதையில் கையில் அகல் விளக்குடன் சென்று தீபம் ஏற்ற முயற்சித்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தாங்கள் கொண்டு வந்த தீபத்தை பழனியாண்டவர் கோயிலில் ஏற்ற அனுமதி தர வேண்டும் என கேட்டனர். ஒருவருக்கு மட்டும் அனுமதி அளித்ததால் கோயில் முன்பு பெண் ஒருவர் விளக்கேற்றி வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பரபரப்புகளுக்கு பின் thiruparankundram malai மீது உள்ள தர்காவில் சந்தனக்கூடு திருவிழாவையொட்டி கொடியேற்றப்பட்டது.